ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டுங்க. சௌந்தரபாண்டியன் எடுக்கும் முடிவு அதிர்ச்சியில் பாக்கியம். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? சௌந்தரபாண்டியன் வந்து இந்த வளகாப்பு எப்படியே நின்று போச்சு, இப்போதான்ப்பா மனசுக்கு வந்து நிறையவா இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருப்பார். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சண்முகம் வந்து நிற்பார். இதை பார்த்தா வந்து இசைக்கு வந்து ஏன்னா இப்படிலாம் பண்ண, என்னன்னா பண்ணேன்னா உனக்கு அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு வந்து தான் தப்பானா, உன் பேச்சை கேட்காம வந்துட்டேன்னு நினைக்கிறேன், அதுக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு காரணம் இருக்குது தெரியுமாண்ணா அப்படின்னு சொல்லி இசைக்கு சொல்லுவாங்க. இதை கேட்ட சௌந்தரபாண்டியன் வந்து என்ன காரணத்துக்காக இவ வந்து இங்கே என்னத்தை வந்து பண்ண போகிறா, இங்கே வந்து என்னத்தை அவ கிழிக்க போகிறா அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. சண்முகம் வந்துட்டு எனக்கு தெரியும் இசைக்கு, நீ வந்து எதுவும் சொல்ல வேண்டாம், எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லி ரொம்பவே அழுவாங்க. இது மாதிரி வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து வீட்டில் இருக்க யாருமே வந்து இந்த வரக்கூடிய எபிசோட் வந்து நம்ப போகிறது கிடையாது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா ரத்னா அறிவழகனோட போய்கிட்டு இருக்கோம். ரத்னா அறிவழகனுக்கு வந்து எப்படி வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி சண்முகம் பரணியெல்லாம் வந்து ஒரு பக்கம் முடிவு இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த ரத்னாவோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்து வைஜெயந்தி வந்து ரொம்பவே திட்டம் போட்டு மாலதி டீச்சரை அனுப்பி மாலதி டீச்சருக்கு அறிவழகன் ரொம்ப அழக வச்சு மாலதி டீச்சரை கொலை பண்ணுறதுக்கு வந்து அறிவழகனை வந்து தூண்டி விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அறிவழகன் எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் வந்து அறிவழகன் பண்ணது மாதிரி வந்து வெங்கடேசன் பண்ணி வந்து அறிவழகன் மேலே வந்து பழி போடுறதுக்காக வைஜெயந்தி எல்லா திட்டமும் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் சண்முகம் வந்து என்ன சொல்லுவார்னா, நீ வந்து இந்த மாலதி டீச்சரோட கொஞ்சம் டச் இல்லாமல் இருங்கன்னு சொல்லுவாங்க. நான் போய் என்ன டச் வச்சுக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி வந்து என்ன முடிவு பண்ணியிருப்பாங்க, கௌதமையும் வந்து கௌதமை வந்து எப்படியும் வந்து வீராவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வீராவோட வாழ்க்கையை அழிக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து சௌந்தரபாண்டியன் பாண்டியமா அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி எல்லாம் வந்து திட்டம் போட்டு வந்து எல்லாம் ஒன்று சேர போகிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடில் ஒன்று சேர்ந்து வந்து இந்த குடும்பத்தவே அழிக்கணும்னு சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி வந்து சண்முக குடும்பத்தை பற்றி எல்லாமே வந்து சௌந்தரபாண்டியன் வந்து வைஜெயந்திட்ட சொல்லுவாங்க. இப்படி ஒரு ஆளை தான் நான் ரொம்ப நாளாக தெரிந்தேன், ஆனால் அந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் எனக்கு துணையாக வந்துட்டீங்க, இனிமேல் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி வைஜெயந்தி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட சௌந்தரபாண்டிக்கு தலகால் புரியாமல் ஆடுறாரு. அப்பா இப்போ தான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பையனை வச்சே வந்து நான் கதையை முடிக்கிறேன் பாரு, அந்த வீரா கதையை முடிக்கிறேன், அந்த குடும்பம் அது ஒன்றுமில்லாத குடும்பம் வந்து எப்படி ஆடிக்கிட்டு இருக்கு, இனிமேல் அந்த குடும்பம் வந்து ஆடுறதுக்கான வழியே கிடையாது, நான் அந்த குடும்பத்தை வந்து பழி தீர்க்கிறேன்னு சொல்லி ரொம்பவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டு ரொம்பவே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து ஒரு பக்கம் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பார். சௌந்தரபாண்டி வந்து இதை சொல்கிறதுல வந்து யாரும் வந்து கண்டிப்பாக இந்த இதெல்லாம் நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லி வரக்கூடிய எபிசோட் வந்து இருக்க போகுது. சண்முகம் ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக இசைக்கோட வளகாப்பு வந்து நடக்காமல் போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி சொல்லி நிற்க போகிறாரு. வளகாப்பு நடக்குமா நடக்காதான்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த குடும்பத்தில் இருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக சந்திக்க போகிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.